Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Yeah, you have to write full answer. என்ன விஷயம்டா வந்து கம்ப்ரிஹென்ஷன் கேள்வியை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்ற விஷயம் மெயினாக இன்னொரு விஷயம் சொல்றேன் என்னன்னா வந்து உதாரணமா வாட்ஸ் your நேம்னு கேட்டா வாட்ஸ் your நேம்டா என்ன, உங்களோட பேர் என்னண்டா? உதாரணமா எந்த பேர் ஃபர்ஸ்ட் மீன் சொல்லுங்களேன். ஃபர்ஸ்ட் மீன் ப்ளீஸ் ஆன்சர் பண்ணிடாதீங்க. என்ன செய்யுங்கன்னா வந்து my name is, உதாரணமா அவங்களோட முகமது நான் போடுறேன், சரியா? முகமது போடுங்க. சொல்ற விஷயம் கம்ப்ரிஹென்ஷன் கேள்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேள்வியானது உதாரணமா how many persons have been mention இந்த பெராண்டா, ஜஸ்ட் 5 person 5 போட வேணாம். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு மற்றவங்களுக்கு விளங்குதா? ஓகே, உதாரணமா வந்து இந்த பேராகிராஃபை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எடுத்துக்கொண்ட அந்த பந்தி எடுத்துக்கொண்டா இதுல வந்து 5 நபர்கள்ட்ட பேரை கேட்டீங்க. இந்த பாருங்க, இதை பாருங்க, there are 5 basic materials mention பண்ணி 5 மெட்டீரியல்ஸ் மென்ஷன் பண்ணிக்கு. உதாரணமா வந்து இப்ப நான் கேட்கிறேன், how many materials have been அல்லது have been mention in this text. அப்ப நீங்க என்ன செய்யணும்? How many materials have been mention இந்த டெக்ஸ்ட்னா வந்து இப்ப நீங்க உங்களோட ஆன்சர்ஸ் எப்படி இருக்குமா சொல்லுங்க பாப்போம் செட் பாக்ஸ்ல யாராட்டும். How manyடா எத்தனை, how manyடா எத்தனை இந்த மீனிங் அப்படிதானே தமிழ்ல? எத்தனை மெட்டீரியல்ஸ் வந்து இந்த பந்தியில மென்ஷன் பண்ணிக்கி நான் இதுலயே ஆல்ரெடி ஹைலைட் பண்ணி வச்சு 5. இதுக்கு எப்படி ஆன்சர் அனுப்புவீங்க சொல்லுங்க, செட் பாக்ஸ்ல அனுப்புங்க பார்ப்போம். ஓகே, எஸ். ஸோ நான் சொல்ற விஷயம் ஓகே, உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் விளங்கினேன். என்னன்னா வந்து ஆன்சரை சும்மா 5 5 மட்டும் போடாம அதை ஃபுல்லா எழுதுங்க. அதான் வந்து உங்களுக்கு சொல்ல வர விஷயம். மற்றபடி உங்களுக்கு 20 மார்க்ஸ் தாரு, சரியா? 5 கேள்வி, ஒரு கேள்விக்கு 4 மார்க்ஸ்ண்டா சும்மா ஜஸ்ட் நீங்க உதாரணமா உங்களோட பேரை மட்டும் எழுதுறதுக்கு அல்லது சும்மா நம்பர் மட்டும் 5ன்னு சொல்லி இப்படி தூக்கி போட்டுறதுக்கு உங்களுக்கு 4 மார்க்ஸ் தர போறது இல்லை, சரியா? அப்ப அதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு நீதியாக்கணுமே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க எழுதுங்க. அதாவது there are 5 basic materials அல்லது மெட்டீரியல்ஸ் have பீனோ அல்லது have been mention in this passage or text. என்ன சீனண்டா வந்து இதே விஷயம் தான் கேள்வியிலையும் வரப்போகுது. கேள்வியில வரதை அப்படி காப்பி பண்ணி ஜஸ்ட் தூக்கி போட்டுரு உங்களுக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் இதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இது ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு விளங்குறதுக்காக ஒரு ஸ்மால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொள்ற மாதிரி ஒரு பேராகிராஃப் தான் எடுத்துட்டு வந்தேன். So a material is what something is made of. Material தான் உங்களுக்கு தெரியும் தானே? மெட்டீரியல் தான் என்ன? ஒரு விஷயத்தை நாங்கள் உருவாக்கி கொள்றதுக்கு, செஞ்சு கொள்றதுக்கு யூஸ் பண்ணப்படுகின்ற ஒரு விஷயம். உதாரணமா வந்து எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ஆடை உற்பத்திக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்றோம் என்ன? உதாரணமா கொட்டனை ஆக்கினா கொட்டன் யூஸ் பண்ணிக்கொள்வோம், அப்படி தெரியும் தானே? அல்லது இரும்பு உற்பத்திக்கு என்ன? அந்த மாதிரி ஒவ்வொரு உதாரணமா கதிரையை செய்யறதுக்கு, மேச தளபாடங்களை செய்யறதுக்கு என்ன சேக்கு நாங்க வந்து அந்த மரங்களை யூஸ் பண்ணிக்கொள்றோம், அப்படித்தானே? ஸோ அதுதான் வந்து மெட்டீரியல் இங்கே சொல்லப்படுது. அதாவது ஒரு விஷயத்தை நாங்க மேக் பண்றதுக்கு, செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ற பொருட்கள் தான் வந்து மெட்டீரியல். ஜஸ்ட் இது யா மூலப்பொருள். Thank you. Okay, so இதுல வந்து சொல்லப்படுகிறது after that there are 5 basic materials. So அந்த பேராகிராஃப்ல சொல்லப்பட்டு அதாவது 5 அடிப்படையான மெட்டீரியல்ஸ் பத்தி பேசப்பட்டிருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு அடுத்த இன்னொரு விஷயம் சொல்றேன் என்னன்னா வந்து நீங்க சிம்பிளா சென்டென்ஸை மேக் பண்றதுக்கு ஒரு யூசேஜ் ஒன்று தான் வந்து நீங்க ஆல்ரெடி அந்த பிக்சர் டிஸ்கிரிப்ஷன் என்ற கான்செப்ட் வந்து ஓ லெவலில் படிச்சிருப்பீங்க, சரியா? ஸோ அந்த விதத்துல வந்து நீங்க சும்மா என்ன உங்களை நிறைய பேருக்கு இங்கிலீஷ்ல வந்து நல்லா ஏழுமாக இருக்கும். நான் இப்ப நீங்க ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும் என்னன்னா வந்து நான் வந்து சிம்பிள் விஷயம் சொல்லி தந்தா அதை வந்து நீங்க அலட்சியமாக என்னது சில பேருக்கு ஏழுமாக இருக்கும், சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த கஷ்டமானவங்க க்காக சொல்றேன்னு எடுத்துக்கோங்க, சரியா? உதாரணமா வந்து நீங்க சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்ல போனா there is அல்லது இந்த தேரா என்ற விஷயத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம் என்னன்னா வந்து உதாரணமா வந்து உங்களோட கேள்விகள்ல வந்து எத்தனை விஷயங்கள், உதாரணமா எத்தனை விஷயங்கள் இந்த பந்தியில சொல்லப்பட்டிருக்குது அல்லது எத்தனை நபர்கள் இந்த பந்தி குறிப்பிடுகின்றது என்றா வந்து நீங்க இந்த தேராவை போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அதாவது கேள்விகள் அப்படி வந்தா, அதாவது how many இது வந்தா இந்த தேராவை போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, பன்மையாக இருந்தா. ஓகே, அடுத்த விஷயம் என்னன்னா வந்து most things are made with this materials. என்னடா வந்து அதிகமான பொருட்கள் வந்து என்னன்னா வந்து மோஸ்ட் ஆஃப் மெனி ஜஸ்ட், சரியா? அதிகமான மோஸ்ட் இல்லை மெனியாக வரணும், சரியா? அதிகமான பொருட்கள் வந்து இந்த மெட்டீரியல்ஸை கொண்டு தான் உருவாக்கப்பட்டது. பேசிக் தெரிஞ்ச விஷயம் தானே. ஆடையாக இருக்கலாம் அல்லது வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி வாகனங்களாக இருக்கலாம், எல்லாமே இந்த மெட்டீரியல்ஸ் தான் மேக் பண்ணப்படுற. உங்களுக்கு இந்த கண்டெக்ஸ்ட், இந்த கண்டெக்ஸ்ட் என்னன்னு உங்களுக்கு விளங்குதா? இந்த கண்டெக்ஸ்ட் ஆனது ஒரு மெட்டீரியலை பத்தி பேசுது, விளங்குச்சா? இதுதான் கண்டெக்ஸ்ட். அப்ப அந்த கண்டெக்ஸ்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்க மீனிங் எடுக்கணும். அதுதான் நான் சொல்றேன் கண்டெக்ஸ்ட். ஓகே, அடுத்த விஷயம் என்னது, some things are made of metal. அதாவது சில பொருட்களை பொறுத்த வரைக்கும் மெட்டலை வச்சு நாங்க உருவாக்கி கொள்றேன். மெட்டல்னா என்ன? மெட்டல்னா தெரியும், அந்த உலோகங்கள் அப்படின்னு நினைக்கிறேன். உலோகங்களுக்கு தான் அந்த மெட்டல் சொல்லிக் கொள்றேன். ஓகே, அடுத்து வந்து some things are made of glass. சில பொருட்களை பொறுத்த வரைக்கும் கிளாஸை வச்சு கிளாஸை வச்சு உருவாக்கப்படுகின்றது, தெரியும் தானே? ஓகே, அடுத்த விஷயம் என்ன? கிளாஸ்னா தெரியும், கண்ணாடி. Some things are made of wood. உட்டுனா தெரியும், உட்டுனா என்ன? மரம். அதாவது அந்த மரம், பலகை, அப்படிதானே உட்டுண்டா?
அதுதான் சொல்றேன். உதாரணமா கதிரை சாமான்கள்லாம் அதை சேர் அண்ட் டேபிள்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ற, மேக் பண்ணப்படுற அந்த மரங்களை வச்சு. ஓகே, அடுத்து என்ன? Some things are made of cloth. அதாவது சில பொருட்கள் வந்து எப்படி கிளாத், துணியை வச்சு மேக் பண்ணுறாங்க. Okay, and some things are made of plastic. So சில பொருட்கள் பிளாஸ்டிக் வச்சு மேக் பண்றாங்க. ஓகே, அடுத்து வந்து there are some other materials. இந்த அஞ்சு மெட்டீரியல்ஸ் இல்லாம, ஸோ என்னை பார்த்துக்கொண்டீங்கன்னா வந்து அஞ்சு மெட்டீரியல்ஸ் பத்தி நீங்க பேசப்பட்டீங்க. முதலாவது என்ன? மெட்டல், ரெண்டாவது கிளாஸ், மூணாவது வுட், நாலாவது என்ன? கிளாத், அஞ்சாவது பிளாஸ்டிக். ஓகே, ஸோ நீங்க ஸ்பீடா ரீட் பண்ண ஃபர்ஸ்ட்டுக்கே நீங்க ஸ்பீடா ரீட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் ஆல்ரெடி இங்கே தர நான் மெது மெதுவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்ததோட ரீட் பண்றேன். ஆஃப்டர் that just கேள்வியை பார்க்குறேன். அதுக்கப்புறம் எகெயின் நீங்க கேள்விக்கான ஆன்சரை எகெயின் இதுல இருந்து இப்படி வர போறீங்க. இதான் வந்து procedure. And also this is how you have to do. இப்படிதான் வந்து நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லையில இன்ஷால்லா விரும்பின மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு டைம் கிடைக்கிறது பொறுத்து. ஓகே தான். அடுத்த விஷயம் என்ன வந்து there are some other materials. இன்னும் சில மெட்டீரியல்ஸ் காணப்படுது. But they are not used as much as these five materials. அந்த உதாரணமா இந்த அஞ்சுக்கும் மேலதிகமாக சில மெட்டீரியல் காணப்படுகின்றது. ஆனா அந்த மெட்டீரியல்கள் பட்டுனா தெரியும் தானே மீனிங்? பட்டுனா மீனிங் என்ன? ஆனால், ஆனால் மீனிங் தர, பட் ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தெரியாட்டி. ஓகே, தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, பட்னா வந்து ஆனால். Oh, they are not used as much as these five material. இரண்டாவது மேலதிகமாக காணப்படுகின்ற அந்த மெட்டீரியல்ஸ் எப்படின்னா வந்து இந்த அஞ்சு மெட்டீரியல் போல யூஸ் பண்ணி படுறல்ல, அவ்வளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து யூஸ் பண்ணி படுறல்ல. அதான் வந்து இதுல சொல்ல வர விஷயம். உங்களுக்கு இன்னொரு மெயினான ஒரு விஷயம் தரேன். இந்த ஏஸ் என்ற கான்செப்ட் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன் ஜஸ்ட்டுக்கு நார்மலா. ஏஸ்ல வந்து நிறைய as much as, as long as, as far as, அடுத்து வந்து இப்படி நிறைய நிறைய இருக்கு, சரியா? டீப்பா போனா இன்னும் டைம் போறேன். ஸோ ஏஸ்ண்டா ஜஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லி தர விஷயம் என்ன வந்து தமிழ்ல வந்து நீங்க உவமை அணிகள்ன்ற ஒரு கான்செப்ட் ஒன்று படிச்சிருப்பீங்க, சரியா? அந்த அண்ணன் போல ஒப்பமான அந்த கான்செப்ட் நீங்க தமிழ்ல படிச்சிக்க சான்சஸ் இருக்குது, சரியா? ஸோ அந்த ஏசண்டா எப்படின்னா வந்து அந்த நான் தமிழ் டைப்பிங் இல்லை. ஸோ அதாவது போலண்ட மீனிங்கை தரேன், சரியா? உதாரணமா வந்து ஏசண்டா போலண்ட மீனிங்கை தரேன். அதாவது எப்படி அந்த லைக் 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 எப்படி தரும்? லைக்னா என்ன? லைக்னா வந்து எங்களுக்கு தெரியும் டிரெக்ட் மீனிங் அப்படின்னா வந்து விருப்பம். ஐ லைக்னா வந்து எனக்கு உங்களை பிடிக்கும், அப்படித்தானே? உதாரணம் அடுத்த விஷயம் என்னது, அது வந்து லைக் என்ன டிரெக்ட் மீனிங் விருப்பம். ஆனா அந்த லைக் என்றா உவமை அணியை பொறுத்த வரைக்கும் அதாவது போலண்ட இன்னொரு மீனிங் தர. உதாரணமா வந்து you just இதை தெரியாதாக்க ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க, சரியா? லுக்ஸ் லைக் my bro, அதாவது பிரதர், நான் bro. Okay, you looks like my brother எப்படின்னா வந்து நீங்க எந்த பிரதரை போல இருக்கிறீங்க, விளங்கிச்சா? எப்படி அந்த லுக்ஸ் லைக் my brother எந்த நானாவையோ தம்பியையோ அண்ணனையோ தம்பியை போல இருக்கிறீங்க. அதான் இங்க நீங்க லைக் என்பது இங்க நீங்க போல என்ற மீனிங்கை தர மாதிரி வந்தது. ஓகே, ஸோ அந்தந்த கண்டெக்ஸ்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட மீனிங்கை எடுத்துக்கொண்டு போங்க. அடுத்து அந்த ஏஸ் என்பதும் எப்படின்னா வந்து போலண்ட மீனிங்கையும் தாரு. அடுத்து எப்படின்னா வந்து நான் தமிழ் மீனிங்கை சொல்றேன். உங்களுக்கு சில பேருக்கு தமிழ் எப்படி நீங்க எந்த மாதிரி விரும்பி விரும்பாமல தமிழ் சிட் பண்ணணும், அல்லது சிங்கள மீடியமாக இருந்தால் சிங்களம் சிட் பண்ணிக்கொள்ள வேண்டும். ஓகே, ஸோ ஏஸ் என்பது போலண்ட மீனிங்கும் தாரு. அடுத்து எப்படி வந்து ஆக என்ற மீனிங்கும் தாரு. ஜஸ்ட் நீங்க தமிழ்ல நோட் பண்ணீங்க. ஆக உதாரணமா வந்து எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஜஸ்ட் சொல்றேன். என்னடா வந்து கண்டெக்ஸ்ட், சாரி, அந்த டெக்ஸ்ட்டை ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் எங்களுக்கு ஆன்சர் ப்ராப்பரா அளிக்கணும். ஸோ ஏஸ் என்பது ஆகண்ட மீனிங்கை தர. உதாரணமாக சொல்ல போனா as a teacher I tell, உதாரணமா வந்து என்ன சம்திங் what நார்மலாக சொல்றேன். As a teacher I tell some ideas. Okay, இதில் பாருங்க, as a teacher I tell some ஐடியாஸ்னா வந்து ஒரு டீச்சராக நான் உங்களுக்கு சில ஐடியாஸை வந்து சொல்றேன். சரியா? ஸோ இந்த யூசேஜ் என்பது தான் வந்து எங்களுக்கு தேவை. ஸோ ஏஸ் என்பது அந்த கண்டெக்ஸ்ட்ல எப்படி மீனிங்கை எடுத்துட்டு போறேன். ஏஸ் என்பது போல என்ற மீனிங்கையும் தரும், ஆக என்ற மீனிங்கையும் தரும். லைக் என்பது போல என்ற மீனிங்கையும் தரேன். நீங்க ஓ மீனிங் இந்த கான்செப்ட் படிச்சிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி மீனிங்கில் ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ண போல டீப்பாக போகிறது, டீப்பாக போக இல்லைன்னா ஜஸ்ட் நார்மலாக எக்ஸாம்பிள் தந்துட்டு போறேன். ஓகே, அதே மாதிரி தான் இல்லை, there are some other materials but they are not used as much as these five materials. அதாவது எனக்கு as much as நான் வந்து ஆள சாரி போலண்ட் மீனிங் தர மாதிரி வரும். ஸோ அந்த அஞ்சு மெட்டீரியல் மாதிரி மற்ற மெட்டீரியல் யூஸ் பண்ணப்படுறதில்லை. ஓகே, வழங்கின்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த விஷயம் என்னன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து let's talk about matter first. உங்களுக்கு தெரியும் தானே இந்த let's and concept, லெட்ஸ்னா மீனிங் என்ன உங்களுக்கு தெரியுமா? Let's meaning யாருக்காச்சும் தெரியாதா? யாருக்காச்சும் தெரியாதுண்டா எனக்கு ஒரு செட் பாக்ஸ்ல போடுங்க, நான் உங்களுக்கு சடார்னு ஸ்பீடா சொல்றேன். உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, நான் எதுக்கு நான் சொல்றேன் சரியா? சீன் ஒன்றும் இல்லை. ஓகே சொல்றேன். உதாரணமா வந்து லெட் என்பது எப்படின்னா வந்து டிரெக்ட் மீனிங் எப்படின்னா வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்க உதாரணமா வந்து லெட்டுண்டா டிரெக்ட் மீனிங் நான் சொல்றேன் என்ன வந்து ஒரு விஷயத்தை விடுற. சரியா? லெட்டுண்டா என்ன? விடுற. உதாரணமா லீவ்ண்டா தெரியுமா? லீவ்ண்டா என்ன? ஒரு விஷயத்தை நீங்க விட்டுற, அதாவது விடுற. சரியா? விட்டுற இல்ல விடுற மீனிங் தரேன். உதாரணமா வந்து இங்க நீங்க எப்படின்னா வந்து லெட் என்பது let us என்பது தான் வந்து சரியா? Let us என்பது தான் வந்து எப்படின்னா வந்து லெட்ஸ் வந்திருக்குது. உங்களை நிறைய பேருக்கு இந்த லெட்ஸ் என்பது என்ன மீனிங்னு தெரிய சான்சஸ் இல்லாம இருக்குது. அது எனக்கு விளங்குது. ஏன்னா வந்து நானும் கடந்து வந்திருக்கிற சில பாதையில. ஸோ இந்த let us தான் வந்து எனக்கு லெட்ஸாக வந்திருக்குது. இந்த let us என்னடா வந்து உதாரணமா வந்து நான் உங்களுக்கு விளங்குற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். உதாரணமா வந்து நீங்க ஒரு கிளாஸஸ் போனீங்கன்னா வந்து உங்களோட டீச்சர் சொல்லுவாரு, let me tell you Already let me tell you, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சம் ஐடியாஸ் அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு சில ஐடியாஸை சொல்றேன். Let me tell you அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். உதாரணமா வந்து let me teach யூண்டா அப்ப என்ன? Let me teach யூண்டா அப்ப let me tell யூண்டா வந்து நான் சொல்றேன். Let me teach யூண்டா நான் உங்களுக்கு டீச் பண்றேன். ஓகே, உதாரணமா வந்து let me right, சரியா? Let me ரைட்னா வந்து let me write some பாயிண்ட்ஸ்னா வந்து உங்களுக்கு இது விளங்குதா? நான் அந்த கெப்புக்குள்ள டைப் பண்றது விளங்குதா? விளங்காட்டி சொல்லுங்க, நான் கீழே டைப் பண்றேன். ஓகே, இதை பாருங்க. Let me ரைட்னா வந்து சாரி, let me write you இல்லை, let me ரைட்னா வந்து நான் வந்து எழுதுறேன். ஓகேயா? ஸோ இங்க நான் சொல்ல வர விஷயம் என்ன வந்து இந்த let me and let us இது ரெண்டும் தான் வந்து உங்களுக்கு அடிக்கடி வரப்போகுது இந்த மாதிரி சென்டென்ஸ்ல. சும்மா உதாரணமா வாரன்னா அது ரெண்டும் தான் வரப்போகுது. சரியா? ஸோ let மீண்டா வந்து மீ நாங்க வந்து ஐ என்றதை உதாரணமா ஐண்டா தெரியும், ஐயினுடைய ஒரு ஒப்ஜெக்ட் ப்ரொனோனாகத்தான், ஒரு ப்ரொனோனாகத்தான் நாங்க மீயை யூஸ் பண்ணிக்கொள்றோம், தெரியும் தானே? அப்ப ஸோ let மீண்டா வந்து நான் எழுதுறேன், let me ரைட்னா வந்து நான் எழுதுறேன், let me டீச்னா நான் டீச் பண்றேன், let me டெல்னா வந்து நான் சொல்றேன். அதே மாதிரி அஸ்ஸண்டா நாங்கள். ஸோ இங்க எனக்கு எப்படின்னா வந்து உதாரணமா let us ரைட்னா வந்து என்ன, நான் எழுதுறேன், let us டூண்டா வந்து நாங்க செய்யற, let us டீச்னா வந்து நாங்க டீச் பண்றேன். உங்க ரெண்டுக்கும் வித்தியாசம். லெட் மீண்டா நான், லெட் அஸ்னா நாங்கள். இது ரெண்டும் தான், இதான் பேசிக்கான பாயிண்ட்ஸ். ஓவரா நான் போக விரும்ப இல்லை, உங்களுக்கு விளங்கிக்கணும்னு நினைக்கிறேன். லெட் மீண்டா நான், let me ரைட்னா வந்து நான் எழுதுறேன், let us அதாவது லெட்ஸ், அதாவது வந்து லெட்ஸ்ன்னு சொல்றேன், லெட்ஸ் ரைட்னா வந்து நாங்கள் எழுதுறேன். இந்த விஷயம் விளங்கிச்சா? ஜஸ்ட் நார்மலா உங்களுக்கு விளங்குற மாதிரி சொன்னேன். எக்ஸாம் பேப்பர் போனது இப்படி வந்தா ஜஸ்ட் இப்படி இதான் விஷயம் வந்து தலைக்கு எடுத்தீங்கன்னா டன். விளங்கித்தானே இந்த விஷயம்? ஸ்பீடா சொல்ல செட் பாக்ஸ்ல விளங்காட்டி பரவாயில்லை, விளங்கலன்னு சொல்லுங்க. இருந்ததையும் சரி குழப்பி விட்டீங்களா சரியா நினைக்கிறீங்களா சரியா? ஓகே, அஸ்வாக் விளங்கிஞ்சா? மற்றவங்க எப்படி? Hafsa and okay, thank you. Okay guys, நீங்க நிறைய பேர் நேற்று சமரி எழுதி அனுப்பினீங்க, உங்களோட சமரி எல்லாம் நல்லா எழுதிருந்தீங்க. ஓகே, மற்றவங்களும் விரும்புனா அனுப்பிடும். ஓகே, இதான் வந்து ஜஸ்ட் ஒரு பேசிக் ஐடியா. ஸோ இங்க எப்படின்னா வந்து let's talk, அந்த லெட்டஸ் தான் வந்து சுருக்கமா லெட்ஸ்ன்னு வந்திருக்குது, சரியா? So let's talk metal first. நாங்கள் முதலாவது லெட்ஸ் மெட்டலை பத்தி பேசுவோம் இல்லைங்களா? Let's talk, நாங்கள் பேசுவோம் எதை பத்தி? அபவுட் மெட்டல், மெட்டலை பத்தி பேசிப்போம். Metal is a very heavy, அது வந்து எப்படி மிச்சம் பாரமானது. ஹெவினா தெரியும் தானே, பாரம். ஓகே, அடுத்து வந்து and it is a very hard and strong, அது வந்து எப்படி மிச்சம் கடினமானது, அது மாத்திரம் இல்லாம ஸ்ட்ராங் ஆனது, பலமானது, அப்படித்தானே? மெட்டல் உலோகங்கள் அப்படித்தானே? Okay, it usually feels cool if you touch it. நாங்க வந்து அந்த மெட்டலை டச் பண்ண கொள்ள, உதாரணமா தெரியும் தானே, ஒரு இரும்பை நாங்க டச் பண்ண கொள்ள அது ஒரு கூல வெயில் டைம்ல டச் பண்ணா சூடாகிற சூடும், சரியா? ஆனா வந்து எப்படி சும்மா நார்மலா இருக்கிற டைம் டச் பண்ணா அது வந்து கூல் ஆகுற மாதிரி ஃபீல் உண்டாகும், அப்படிதானே? அதான் சொல்லிக்கிங்க நீங்க. Okay, we use metal to make lots of things. நாங்க அந்த மெட்டலை வச்சு நிறைய விஷயங்களை மேக் பண்ணி கொள்றோம். மெட்டலை நிறைய விஷயங்கள் மேக் பண்றதுக்கு யூஸ் பண்ணி கொள்றோம். அதுதான் வந்து இதுல சொல்ற விஷயம், சரியா? ஓகே, அடுத்த வந்து விஷயம், we use it for forks, knives. உங்களுக்கு தெரியும் நைஃப்ஸ்னு வந்து இதனுடைய சிங்குலர் என்ன, அதாவது ஒருமை சொல். ஓகே, ஸோ அதை நைஃப்னா தெரியும் தானே? நைஃப்னா என்ன? நைஃப்னா வந்து கத்தி, அப்படி தானே? அதுல ஜம்மு அரபிக்ல சொல்றேன், ஏன்னா வந்து ப்ளூரல் நவுன் தான் வந்து நைஃப்ஸ், சரியா? Okay, we use it for forks. ஃபோக்ஸ்னா தெரியும் தானே? அதாவது சாப்பிட்றது முள்ளுக்கரண்டின்னு சொல்லி கொள்வோம் தமிழ்ல, அதான் வந்து ஃபோக். ஸோ அதுக்கு நாங்க இந்த மெட்டலை யூஸ் பண்ணிக்கொள்றோம். Okay, done. அடுத்த விஷயம் என்ன வந்து we use it for keys. நாங்க வந்து என்ன கீஸ், எங்களோட திறப்புகளுக்கும் நாங்க இந்த மெட்டலை யூஸ் பண்ணிக்கொள்றோம். அடுத்து என்ன, same thing, we use it for cars. நாங்க வந்து இந்த கார்களை மேக் பண்றதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கொள்றோம். அடுத்து வந்து we use it for these things because it is very strong. நாங்க ஏனெண்டா நாங்க இந்த மெட்டலை we use it for these things, நான் ஏன் இந்த மெட்டலை வந்து யூஸ் பண்ணி கொள்றோம் என்றா இது வந்து ஸ்ட்ராங்கான ஒன்று, அதனால தான் நாங்க மெட்டலை யூஸ் பண்ணி கொள்றோம். ஓகே ஓகே, நீங்க ஒரு அந்த நோட்டீஸை வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நான் ஒருக்கா பார்த்துட்டு சொல்றேன். ஓகே, ஸோ உங்களுக்கு என்னன்னா வந்து இதுல இந்த பேரை இந்த டெக்ஸ்ட்டை ரீட் பண்ண கொள்ள உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று விளங்கும். என்னன்னா வந்து மிச்சம் லேசா இந்த டெக்ஸ்ட் வந்து வந்திருக்குதுன்றது. ஆனா உங்களுக்கு சொல்ற விஷயம் என்னன்னா வந்து உங்களுக்கு எக்ஸாம் பேப்பர்ல இவ்வளவு லேசா வருமென்றது ஷுவர் இல்லை, வர சான்சஸும் இருக்குது, சரியா? ஆனா வருமென்றது ஷுவர் இல்லை. நான் உங்களுக்கு சொல்ற விஷயம் நீங்க என்னன்னா வந்து ஹோப்போட போங்க, எந்த கேள்வி வந்தாலும் நான் செய்வேன், எந்த கேள்வி வந்தாலும் எழுதுங்க, அவ்வளவுதான் பாடம், வேற ஒண்ணுமே இல்லை. அதைத்தான் நான் சொல்றேன், சரியா? ஷேர் சும்மா நார்மலான சின்ன கேள்வியை தந்து உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக தான் இந்த கேள்வி எடுத்துட்டு வந்தேன். ஸோ சொல்ற விஷயம் ஹோப்போட போங்க, எந்த கேள்வி வந்தாலும் நான் எழுதுவேன், எந்த கேள்வி வந்தாலும் நான் செய்வேன், சரியா? அதான் வந்து விஷயம். டன். விளங்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு இது விளங்குது. சும்மா we use it for keys, we use it for forks and knives, சும்மா சிம்பிளா வந்து simple sentences. So no confusion here. Okay, அடுத்த விஷயம் என்னது, நெக்ஸ்ட் அடுத்தது let's talk about class. நாங்க வந்து கிளாஸை பத்தி பேசுவோம், விளங்கி தானே? Let's talk about glass. Glass is very smooth. Smooth அதாவது ஸ்மூத் எப்படி அந்த மென்மையான சாஃப்டான அப்படி தானே அப்படின்னு மீனிங் தர மாதிரி நீங்க அதுக்கேற்ற மாதிரி மீனிங் எடுத்துக்கங்க. ஓகே, கிளாஸ்னா வந்து கண்ணாடி அப்படியா? அது வந்து it feels cool to touch. இதுவுமே எப்படின்னா வந்து டச் பண்ண கொள்ள கூல் ஆகுது, சரியா? Okay, done. அடுத்து வந்து it is not as heavy as metal. நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், இந்த ஏஸ் என்பதை கண்டா நான் உங்களுக்கு அதுல தனித்தனியா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போக இல்லை. ஏஸ் என்பதை கண்டா போலண்ட மீனிங்கை மட்டும் எடுத்துட்டு போங்க தலைக்கு. சரியா? இப்பைக்கு உங்களுக்கு எக்ஸாமுக்கு இன்னும் 5 நாள் தான் 6 நாள் தான் கிடக்குது. சரியா? ஸோ ஏஸ்ன்றதை கண்டா ஜஸ்ட் போலண்ட மீனிங்கை தர மாதிரி எடுத்துட்டு போயிருங்க. ஒரு ஏஸ் வந்தாலோ ரெண்டு ஏஸ் வந்தாலோ ஏஸ் ரெண்டுக்கு நடுவுல வேற என்ன சொற்கள் வந்தாலும் பரவாயில்லை, எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு இதான் நான் சொல்றேன், இப்போ சொல்ற ஐடியா ஒன்று. சரியா? So it is not as heavy as metal. அதாவது மெட்டலை போல இது வந்து எப்படி ஹெவி இல்லை, பாரம் இல்லை. சரியா? மெட்டலை போல இது வந்து பாரம் இல்லை.
ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.